சென்னையில் டிஜிபி அலுவலக வாசலில் வைத்து புரட்சி தமிழகம் கட்சி தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி மீது விசிகவினர் தாக்குதல் நடத்திய காட்சி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பெருநாட்டில் அடுத்தடுத்து வாகனங்கள் மோதி பெரும் விபத்து நிகழ்ந்திருக்கு.
பெருநாட்டில் பனிமூட்டத்தால் 13 வாகனங்கள் அடுத்தடுத்து மோதி விபத்திற்குள்ளாகின. அந்நாட்டின் ஹூவாரல் மாகாணம் லிமா பிராந்தியத்தில் கடும் பனிமூட்டம் நிலவியது. இதனால் சாலையில் சென்ற லாரி மற்றும் பேருந்துகள் என 13 வாகனங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி நொறுங்கின. இந்த விபத்தில் 10க்கும் அதிகமானோர் காயமடைந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.